சின்னஞ்சிறு கூட்டுக்குள்ள சொர்க்கம் இருக்கு. அட சின்ன சின்ன அன்பில் தானே ஜீவன் இன்னும் இருக்கு. பட்டாம்பூச்சி கூட்டத்துக்கு பட்டாயதுக்கு, அடபாசம் மட்டும் போதும் கண்ணே, காசு பணம் என்னத்துக்கு. பச்சை கிளிகள் தோலோடு பாட்டுக்குயிலோ மடியோடு.
ஹாய் ஹலோ வணக்கம். இது என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி வந்து ஷாமுக்கு வந்து ஸ்கூல் யூனிஃபார்ம் வாங்குறதுக்காக கிளம்பிட்டோம். ஸோ இன்றைக்கி ஸ்கூலில் போய் யூனிஃபார்ம் வாங்கிட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஷூ எல்லாமே வாங்கணும்.
ஆஹா, டவுசரும் வாங்கணும்.
சரி, வாங்கி தைக்க கொடுக்கணும். ஸோ அதனால் வந்து இன்றைக்கி வீடியோக்குள்ளே
எவ்வளோ வீடியோ பண்ணுவா
ஸோ இப்போ போயிட்டு இன்றைக்கி டே வந்து எப்படி போகுது என்னன்றதை நம்ம பார்க்கலாம்.
உனக்கு தெரியுமா? நித்தியா
சாமிக்கு என்னென்ன திங்ஸ்லாம் சொல்லிட்டு வாங்கலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். அங்கே வீடியோக்குள்ளே
போலாம்.
ம்
உடல் பொருள் உயிரே நீ உன்னை சேரவா, விடியும் வரையில் உன்னை தாலாட்டவா, நெஞ்சில் சுமப்பேனே கருவாய் காப்பேனே உந்தன் மறுபாதி.
நம்ம ஸ்கூலுக்கு வந்துட்டோம். ஸோ வந்துட்டு தம்பிக்கு யூனிஃபார்ம் வாங்கியாச்சு. வாங்கிட்டு போய் தைக்க கொடுக்கணும். அப்புறம் ஷூ வாங்கணும்.
அதையே காமிக்கலன்றீங்க, அதையே காசு காமிக்கல குடு வாங்குறது
ஆ வாங்குறது அவங்க மேம் ஸ்கூல் இது டிவியில் காமிச்சு யூடியூப்ல காமிச்சோன்னா என்னை ஏன் காமிச்சிங்க சண்டை போட்டுருவாங்கடா அம்மா கூட.
கிடைக்கு.
ஸோ அதனால வந்து இன்னைக்கு வந்து யூனிஃபார்ம் வந்து ஸ்கூலுக்கு வந்து வாங்கிட்டோம்.
நீ அடிக்காதல.
ஃபீஸ்லாம் போன வருஷமே கட்டியிருக்கோம் பாதி. அதனால வந்து புக்கு நோட்லாம் வாங்கியாச்சு. அதில் பாதி அட்டை போட்டிருக்கேன், அட்டை போட்டு கொடுத்து விட்ருக்கேன். பாதி வீட்டில் இருக்குது. இன்னைக்கு போய் அதையும் பண்ணணும். அப்புறம் ப்ராஜெக்ட் நிறையா கொடுத்துருந்தாங்க போல். ஸோ அதனால நான் அது எதுவுமே பண்ணலை.
நீ வீடியோ வா.
கொஞ்சம் நாள் ஆனதுக்கப்புறம் சி
ஒரு பைத்தியம்.
எதுக்குடா ஐயர் அவளை. இப்போ ஷூ வாங்க போகணும். ஷூ வாங்கிட்டு தம்பிக்கு திங்ஸ் வாங்கணும். இன்னைக்கு ஃபுல்லாக அந்த வீடியோ தான் நீங்கள் பார்ப்பீங்கன்னு நினைக்கிறேன். பார்க்கலாம். என்னடா அப்பப்போ அவனுக்கு லூஸு பிடிச்சிக்குது, லூஸு. இப்போ போய் திங்ஸ் வாங்கிட்டு ஸோ ஷூவு அதுக்கடுத்து வந்து பேகு எல்லாமே பர்ச்சேஸ் பண்ண போகிறோம். போய் அங்கே என்னென்ன வாங்குறோன்றதை நம்ம பார்க்கலாம். அதுக்கப்புறம் வந்து உங்களுக்கு என்னென்ன வாங்கியிருக்குன்றதையும் காட்டுறேன். இப்போ எங்கன்னா இப்போ நாங்கள் மூணு பேர் மட்டும் கிளம்பிட்டோம். ஸோ எங்கள் அத்தையும் நித்யா வராங்க. அங்கே போயிட்டு அவங்கள இடையில பிக்கப் பண்ணிட்டு அப்படியே கடைக்கு போகணும். அங்கே போகலாம். ஷாம் ஹாய், என்ன பண்ணுறாங்க?
சரிப்பா. இது வேணுமா, இது வேணுமா?
இது பெரியவங்க பேக்கு மாதிரி
ஏன்
இது ஓகேவா? இது ஓகேவா?
இதே சைஸ்ல வேணும்.
எதே சைஸ்ல வேணும்?
ரெண்டும் ஒரே சைஸ் தான் தம்பு. இது இப்படி பவுல், இது பைடன் பண்ணுது.
இது சத்துக்கு இந்த பேக் நல்லா இல்லையா? வேற ஒரு பேக் வேணுமா?
பாரு, இங்க பாரு.
ஆமா, இது கொரோனா வந்த மாதிரி.
வேற வேற
யார் துவைப்பா ஷாம் பேக?
சாப்பாடு
அப்பாயா? அம்மா துவைக்க மாட்டேனா அப்ப?
நீங்க துவைச்சதெல்லாம் போதும்.
அம்மா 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 ஆ துவைப்பண்டியா?
நீ உங்க அம்மா பொய்யா பேசு.
யார் துவைப்பா? யார் துவைப்பா?
ஏ உண்மையா பேசியா?
இது நல்லா இருக்கா?
ரெண்டுமே ஒரு தப்பிங்க மூணு
ரெண்டு பேருமே துவைப்பீங்க போங்கண்டியா. ஷாம் இது நல்லா இருக்கா?
அது பொழைக்க தெரிஞ்ச புள்ள,
சூப்பரா இது.
அடி
அது பொழைக்க தெரிஞ்ச புள்ள. இந்த கலர் கூட எல்லாம் காதுல வச்சு
எல்லாமே
உங்க அப்பா இதான் உனக்கு செலக்ட் பண்ணாங்க.
பேசுடா போன.
உங்க அப்பா இதான் உனக்கு செலக்ட் பண்ணாங்க.
எனக்கு இதுதான் முடிஞ்சிருச்சு.
சரி, இந்த
எது
இது எவ்வளவு ரேட்டு?
பை பேக்
இந்த பேக்கா?
என் பேக்
இது நல்லா இருக்குல்ல அத்தை?
இந்த ரேட்டு ஆ அதான் நல்லா இருக்கு, நீட்டா இருக்கு.
ஷாம் இது நீட்டா இருக்கு, அழகா இருக்கு பாத்தியா? ஆ இதை வச்சுக்கிறியா?
டிசைன் கூட இல்லை, எல்லாம் மட்டும் தான் இருக்கு.
என்னது
ஒரு டிசைன் கூட இல்லை, எல்லாம் மட்டும் தான்.
இலை மட்டும் மட்டும்தான் இருக்கு.
எல்லாம் மட்டும் இருக்கதா நீட்டா இருக்கு.
சுமதி அக்கா எப்படி இருக்கீங்க?
ஆ ஆமா நல்லா இருக்கும் சிஸ்டர்.
உங்க இனிமேல் நீ வாங்காத, எங்களுக்கு பிடிச்ச மாதிரி தான் அவனுக்கு பிடிச்ச மாதிரி தான் வாங்கணுமா?
என்னது நான் எனக்கு பிடிச்ச மாதிரிலாம் வாங்கலப்பா. எங்க அப்பா எப்படி வாங்கி கொடுத்தா தெரியுமா? இங்க பாரு, எங்க அப்பா எப்படி வாங்கி கொடுத்தாரு தெரியுமா?
சாக்கு பை கொடுத்து விட்டாரு அவங்க அப்பா. இந்த
கோழி ஊசி போற மாதிரி இந்த இப்படி தூக்கிட்டு போற மாதிரி வாங்கி கொடுத்தாரு. உனக்கு அம்மா இப்படி வாங்கி தரேன் பாத்தியா?
சரி, இந்த உனக்கு பிடிச்ச மாதிரியே எடு. இந்த புடி,
இவன் சொல்றியா நீ இவனுக்கு ஏத்த மாதிரி ஆட்டை போடாத.
ஏ விடு.
இது நீட்டா இருக்கு, அதை விடுத்த அழகா இருக்கு.
ஐயா அவன் ஆட்டமே கிடையாதா?
பேக்கே வேணாமா?
ஏய், இந்த பெட்டி வாங்கவா?
பேக்கே வேணாம் போவா. என்ன
இந்த பெட்டி வாங்கி தரேன்.
என்ன சொல்ற?
இந்த பெட்டியில வச்சுக்கோங்க.
பேக்கே வேணாம் போண்டு போறியா இருந்தா இங்க
ஆமா
பெட்டி ஓகேவா?
பாரு, இந்த சூட் கேஸ் ஓகேவா?
இந்த பெட்டி ஓகேவா? இதுல புக்கை வச்சு கொண்டு போ.
ஆ மெண்டல் பேலே போடுத்த.
சரி சரி. அவனுக்கு இது நல்லா இருக்குது.
ஏதே இது இது அழுக்கப்பட்ட அசிங்கமா இருக்கும்.
என்ன இந்த பிள்ளை துவைக்கிற மாதிரியே சொல்லுது.
அம்மா
சரி
ஷாம் அம்மா சொல்றத கேப்பே கேட்க மாட்டேன். இங்க பாரு அம்மா, நீ குட் பாயா இல்லையா?
பேக் நமக்கே வந்திருக்க கூடாதுமா. அம்மா அதுக்கு பேக் வந்திருக்க
என்னது?
கீரை அப்பாலாம் காலேஜ் போந்தடிக்கு நான் எடுத்து கொடுக்கறது அவன் ஓகேன்னுவான்.
கூடாது.
நீ இப்பயே நான் எனக்கு வேணும் உனக்கு
ஏய் அம்மா சொல்றத கேப்பையா கேட்க மாட்டேன். எங்க பாரு, இந்த பேக் அழகா இருக்கு, அப்பா வச்சிருக்குது, சூப்பரா இருக்கு. ஓகேவா? அப்படின்னா அம்மா உனக்கு ஸ்நாக்ஸ் பாக்ஸ் எல்லாம் சூப்பரா வாங்கி தருவேன்.
குட்டிக்கு கீ செயின்.
கீச்சை என்ன வேணுமா? ஆ சரி வாங்கி தரேன். ஓகே டன். திரு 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 திருன்னு ஓடி வந்துட்டு எல்லாத்தையும் விட்டுட்டு. இப்ப என்ன ஒரு கோலம்னு பார்த்தீங்கன்னா, போறப்ப நிறைய பேர் பார்த்துட்டாங்க. ஸோ திரு திரு திருன்னு ஓடி போயிட்டேன். ஆனாலும் சிக்கிட்டோம். ஏன்னா கடையே தெரியாம போனோம். அந்த சைடு எங்கனக்குள்ள கடை இருக்குன்னே தெரியாம அப்புறம் கண்டுபிடிச்ச ஒரு வழியா போனோம். அந்த கடையும் என்னவா
இந்த இப்படி தூக்குனே அந்த எலும்புல இப்படி இறுக்கிட்டேன் போல வலிக்குதான்.
சரி குத்திச்சா ஏ அடிக்க அப்பா ஏ அதுக்கப்புறம் கடையும் தெரியாம போயும் கூட அங்கே வந்து இந்த கடை இல்லை. அதனால திருப்பி ரிட்டர்ன் வந்து வேற ஒரு கடைக்கு போனோம். அதுக்குள்ள பேக் மட்டும் வாங்கியிருக்கோம். நீ லஞ்ச் பாக்ஸ் திங்ஸ் எல்லாமே வாங்கணும். ஆளும் மண்டை பாருங்க.
இடிக்குது.
இடிக்குதா? சரி விடுங்க. ஆ ரெண்டு கொடுத்துருங்க. எவ்வளவு?
உட்கார உட்கார அப்பதான் உங்களுக்கு அளவு தெரியும்.
என்ன வாங்கிட்டு வந்த?
ரோஸ் மில்க் ரெண்டு, ப்ளூபெர்ரி ஜூஸ் ரெண்டு, தேனு மூணு வாங்கிட்டு வந்துருங்க.
எனக்கு தேன் பாட்டில்
ஓய் தேனா? டேய் பினாயிலுடா, உங்க அப்பா மகனே, அது பினாயிலுடா. ஏண்டா தேன் மாதிரி இருந்தா எதை வேணாலும் குடிப்பீங்களாடா? பினாயிலுடா சொல்லுவாங்கல்ல, பிரியா கொடுத்தா பினாயில கூட குடிப்பீங்க. அதுவா இது? ஐயோ என்னடா பேசாம இருக்க? ஏய் அது பினாயிலுடா.
வாயை திறக்க முடியல, வாய்.
சரி
எங்க போறா?
இந்த சைடு ரோடு தானேயா? அந்த ஆ இதுல போக முடியாது.
ஆமா சரி, இப்ப நம்ம எங்க போறோம் சொல்லு?
ஏய் பந்தல் குடிக்குள்ள கூட
வீட்டுக்கு தானே போறோம், நேரா திரும்பி தானே போறோம்.
இல்லையே, டிஃபன் பாக்ஸ் வாங்க போறோம்.
குட்டியா இருக்குல்ல அது ம், அது போதும் அவனுக்கு.
அதுவா?
அதுமே ஆழமா கிடக்கு. காப்பி
ஆ உள்ள என்னமோ காஃபி போட்டு குடிச்சிட்டு போற மாதிரி இருக்கு.
இது எதுக்கு வச்சு கொடுத்துருக்காங்க?
இது ஏனாமா?
கேக்கா என்னதுமா?
இது பெருசா இருக்கா அத்தை? நித்யா வச்சிருக்குது உங்ககிட்ட.
அது ரொம்ப பெருசுமா, இது போதும். என்னது?
நீங்க தான் சொல்லணும்.
ஏ அது ரொம்ப பெருசுப்பா, இது போதும்லப்பா குட்டி.
போதும் போதும்.
இப்ப பாரு, லஞ்சு யாரு கொடுத்து விட போற?
சாப்பிட்றதுக்கு
நான் கொடுத்து விட மாட்டேன். அதனால உங்ககிட்ட கேக்குறேன். நித்யா நீ ரெடி?
சாமி
லஞ்சு சாப்பிட்ற ஆள் யாரு?
ஏய் செல்லம் இது இது
உனக்கு எதுடா வேணும்?
இது ஓகேவா?
ஸ்நாக்ஸ் பாக்ஸ்.
யூனிகார்ன்
ஏய் இது ஓகேவா?
என்னடா
என்னடா என் முகத்துல
உன்கிட்ட தானே கேக்குறாங்க.
சொல்லுடா.
சந்தோஷத்தவே காணா.
அவனுக்கு இருட்டடிஞ்சு போச்சு ஒரு கோலம். என்னடா நம்மளுக்கு இத்தனை இத்தனை காமிக்கிறாங்களே, எதை எடுக்குன்னு தெரியும்.
இது ஓகேவா? அவன் அவன் பாரு எங்க போறேன்.
ஏய்
இந்த வாட்சுக்கு ரேட் என்ன தெரியுமா சார்?
என்ன எவ்வளவு காட்டு காட்டு.
இல்ல இதுல எல்லாம்
எங்க அத்தைக்கு நெஞ்சு
இந்த ரேட்டு பாரு.
பரவாயில்ல. வா,
அம்மா தான்
இல்ல இல்ல வேற மாதிரி சொல்லுவேன்.
வேற மாதிரி சொன்னீ. என்ன சொன்ன?
அம்மா தான்
இல்ல இல்ல, ஸ்விம்மிங் ட்ரெஸ் இருந்தா உனக்கு நான் அம்மு, இல்லாட்டினா
அம்மா தான்
நீ உருட்டு.
ஸ்விம்மிங் ட்ரெஸ் ஷாமுக்கு வந்து எல்லாமே வாங்கி முடிச்சுட்டு எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா பொருள் காட்சிக்கு வந்திருக்கோம். நாங்கள் எல்லாருமே நகுல் இவங்களை மட்டும் விட்டுட்டு நித்யா என்ன பண்ணா தெரியுமா, வீடியோ எடுக்கல கரெக்டாக வந்து கவர் ஆயிடுவா. ஸோ எல்லாருமே சேர்ந்து இப்போ வந்து உள்ளே போகிறோம். அங்கே எல்லாம் நல்லா இருக்குன்னு பார்த்துக்கலாம். ஷாம் இந்த எவ்வளோ மேஜிக் பார்க்குது பாரு.
ஏய் அத அவன்ட குடு.
ஷாம் காணான உச்சி காட்டிடுறாள். ஏய் என்ன ஆச்சுங்க?
ஏச்சி சி
ஏய் கடைக்குள்ள விளையாடு.
பாத்தர
அவரு அவரு மண்டையில என்ன பண்ணுறா தெரியுமா, பேப்பர் கவரத்துக்கு மண்டையில மாட்டிக்கிட்டு அவர் ஏச பண்ண மாதிரி நினைச்சுக்கிட்டு பாவம்.
Water heater, bathroom fittings, modular kitchen, kitchen சிம்னின்னு எல்லாத்தையும்.
போறியா போறியா?
வீடியோ எடுங்க அப்படியே.
எப்படி நித்யா நீ வீடியோ எடுத்தீங்க, நான் போறேன். உனக்கு இல்ல எனக்கு மட்டும் ஆச்சு வாங்க.
வெளிநாட்டு வாசி போல.
காசு கொடுத்தியா? காசு கொடுத்த இதுக்குள்ள போட்டு வச்சுக்க.
ஏமா வெளிநாட்டு வாசியா? வெளிநாட்டு வாசி, வெளிநாட்டு வாசி போல.
என்ன வெளிநாட்டு வச்சியா?
சாக்லேட்டா? இது சாக்லேட்டா?
ஜவு மிட்டாய்.
ஏய், நான் பிளாஸ்டிக் நினைச்சேன்.
கம்பெனி என்ன என்ன கம்பெனி?
டைட்டானிக் டைட்டானிக்.
வாங்க போலாம்.
வாங்க
வாட்ச் வாங்கிடுவா.
வா, உனக்கு வேணுமா? வா.
நிக்க மாட்டியா? நான் அம்மா தரேன் வெளியே. லாஸ்டா வந்து வாட்ச் வாங்கினோம். வாங்கிட்டு கிளம்பிட்டோம். போய் சாப்பிட்டு அப்படியே வீட்டுக்கு போகணும்.
சின்ன பிள்ளையோட புடி தின்னுட்டு வேற வெக்கம் பால்ல.
ஏய் வாட்ச் எங்க புடி தின்னு வந்துட்ட. கருமம் எப்படி இருக்குது பிள்ளை. ஏய் அம்மாட்ட இருந்து நீ புடுங்குற.
அது கடிக்கவே முடியல. கடிச்சேன். ஆ சவு சவு சவுன்னு கடிக்கவே முடியல.
அது பேர் தான் ஜவு மிட்டாய். ஜவு ஜவுன்னு எனக்கு போதும்.
என்ன
அதுக்கு பேரு தான் சவு மிட்டாய்ப்பா.
என்ன அடிச்சு அடிச்சா உங்க அக்கா அப்படி பூச்சி பழம் வச்சுட்டு நீங்க
கடிங்க.
ஆ ஏன் தேவையா உனக்கு? ஏ தம்பு பல்லு.
நீ ஏதோ சொன்னியா அவள அப்பா கிட்ட?
எனக்கு பால் பால் சப்பாத்தி தான் வேணும்.
அப்பா கிட்ட என்ன சொன்ன? அப்பா கிட்ட என்ன சொன்ன? என்ன சொன்னியாமே அம்மா பால் பிஸ்கட்டா தருது, நான் நாயான்னு கேட்டியாம்ல.
ஆமா.
அப்போ பால் பிஸ்கட் வேணும்னா என்கிட்ட தானே சொல்லணும். உனக்கு வேற ஏதாவது வேணும்னா நாயான்னு கேட்டிருக்க.
ஆமா, டெய்லி பாலும் பிஸ்கட்டும் கொடுத்தா அப்புறம் என்ன நாயா நாங்க?
அப்பப்போ டான்ஸ் கிளாஸுக்கு போகும்போது வடை ஆஹா பணியாரம் அந்த மாதிரி கொடுக்கவே மாட்டேங்க. வெறும் பிஸ்கட்டை தான் கொடுக்குறீங்க.
நடிப்புக்காரு நடிப்புக்காரு ஃபுல்லா நடிக்கிறியா?
நாய்.
நாங்கன்னா நாயாடி டெய்லி பிஸ்கட்டா கொடுக்குறோம்.
அம்மா, எனக்கு பால் சப்பாத்தி கொடுங்க.
நீ என்ன நாயா பால் சப்பாத்தி சாப்பிட?
எனக்கு.
நன்னு.